மேட்டுப்பாளையம் முகாம் அலுவலகத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களிடம் பாட்டு பாடி வாழ்த்து பெற்றார் சூப்பர் சிங்கர் ஸ்ரீநிதி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காரமடை அரங்கநாதர் கோவில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க இன்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பின்னர் மேட்டுப்பாளையம் முகாம் அலுவலகத்தில் பொதுமக்களை சந்தித்தார். அதனைத் தொடர்ந்து அண்மையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நடந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முதல் பரிசை பெற்ற காரமடை பகுதியைச் சேர்ந்த மாணவி ஸ்ரீநிதி மத்திய இணையமைச்சர் எல் முருகனை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது அமைச்சர் எல் முருகன் மாணவிக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து மாணவியை அவர் பாட சொன்ன நிலையில் அமைச்சர் முன்னிலையில் மாணவி ஸ்ரீநிதி பாடல்களை பாடி வாழ்த்து பெற்றார்.
அவர் மறைஞ்சிருவாருங்க மேல இருக்க.
சிங்காரவேலனே தேவா, அருள் சிங்காரவேலனே தேவா, சிங்காரவேலனே தேவா, சிங்காரவேலனே தேவா, செந்தூரில் நின்றாடும் தேவா, செந்தூரில் நின்றாடும் தேவா, முல்லை சிரிப்போடு முகத்தோடு நீ வா வா, அருள் சிங்க.
நானும் நிறைய இடத்துல மொபைல் ரெடி பண்ணி நம்ம தூர்தர்ஷன் இனாகிரேஷன் இருக்கு ஜனவரி 4.
ஜி ஜி உள்ள போறேன்.